Season நைனில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்ஸாக கலந்துக்கிட்டு இருந்த கானா வினோத் அவருடைய பயோகிராஃபியும் அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றியும் அவரை பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களை இப்போ இந்த பார்க்கலாம். கானா வினோத் அவர்கள் இருபத்தஞ்சி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ராயபுரத்தில் தாங்க பிறந்திருக்காரு. இவர் அங்கே இருக்கக்கூடிய செயின்ட் பேட்டை ஸ்கூலில் தான் தன்னுடைய ஸ்கூல் ஸ்டடீஸை படிச்சிருக்காரு. அதன் பிறகு பிரசிடென்சி காலேஜில் காலேஜ் முடிச்சிருக்காருங்க. கானா வினோத் அவர்கள் சின்ன பிள்ளைலேருந்து நல்லாவே கானா பாடல்களை பாடுவாராங்க. இவர் ஸ்கூல் அண்ட் காலேஜ் படிக்கிற காலத்திலே பல போட்டிகள்லாம் கலந்துக்கிட்டு பல பரிசுகளும் வெற்றி பெற்றிருக்காரு. கானா வினோத்தருடைய குடும்பம் கூட்டு குடும்பமாங்க. அவங்க குடும்பமே ஒரு இசை குடும்பமாங்க. அவங்க அம்மா அப்பா எல்லாருமே நல்லாவே பாட்டு பாடுவாங்களாம். அவங்கள பார்த்து தான் இவரும் கானா பாடல்களில் பாட கற்றுக்கிட்டு இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கானா வினோத்தருடைய அப்பா காலமாயிட்டாரு. அதுக்கு பிறகு கானா வினோத் அவர்கள் டெத்து வீட்டிலெல்லாம் கானா பாடல்களை பாட ஆரம்பிச்சிருக்காரு. இதன் மூலயமா அவருக்கு நிறைய வருமானம் வந்திருக்குங்க. கானா வினோத் அவர்கள் கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாக பல மேடை கச்சேரிகளில் கானா பாடல்களை பாடி மக்களை மகிழ்ச்சி வந்துக்கிட்டு இருக்காரு. நான் சிரித்தால் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக திரைத்துறைக்கு பாடகராக அறிமுகமானவர் கானா வினோத். இவர் இந்த திரைப்படத்தில் நான் சிரித்தால் அப்படிங்கிற பாடல்களை பாடியிருக்காரு. இந்த திரைப்படத்துக்கு பிறகு கெத்து திரைப்படத்தில் வர முட்டைக்குச்சி அப்படிங்கிற பாடலை கானா வினோத் அவர்கள் தான் பாடியிருக்காரு. அதே போல் கலகலப்பு டூ திரைப்படத்தில் ஒரு குச்சி ஒரு குல்ஃபி அப்படிங்கிற பாடலையும் கானா வினோத் அவர்கள் தாங்க பாடியிருக்காரு. கானா வினோத் அவர்கள் பல பாடல்களை எழுதி இசையமைச்சு பாடியிருக்காருங்க. கானா வினோத் அவர்கள் பாக்கியா என்கிற பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாரு. இந்த தம்பதியினருக்கு பிரதீக்ஷா என்ற மகனும் ஸ்ரேயா அப்படிங்கிற ஒரு மகன் இருக்காருங்க. கானா வினோத் அவர்களுடைய மனைவி பாக்கியா கானா வினோத்துக்கு ரொம்பவே சப்போர்ட் இருக்காங்களா. ஆமாங்க, இவருடைய மனைவி பாக்கியா ரெண்டு ஷார்ட் ஃபிலிம்ஸை டைரக்ட் பண்ணியிருக்காங்களா. இவங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக வீட்டிலேயே புரோட்டீன் பவுடர்லாம் தயாரித்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா. பின்னணி பாடகர் முத்து வினோத் அவருடைய தம்பி தாங்க கானா வினோத். இவர் கானா வினோத் மியூசிக்கல் அஃபீஷியல் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு வர்றாருங்க. பிக் பாஸ் சீசன் நைனில் கானா வினோத் அவர்கள் தான் டைட்டிலை வின் பண்ணுவார் அப்படின்னு ரசிகர்கள் பலரும் எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் பணப்பெட்டி டாஸ்கில் கானா வினோத் அவர்கள் பதினெட்டு லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு பிக் பாஸ்லேருந்து வெளியேறிட்டாருங்க. கானா வினோத் அவர்கள் ஃபியூச்சரில் மிகப்பெரிய சிங்கராக வரணும்னு சொல்லிட்டு எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதுபோன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point ஜீரோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.